தங்கமயில் பாண்டியன் கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. வர வழியில சொல்கிறாங்க, நான் மட்டும்தான் வீட்டு வேலை செய்யணும், எல்லாருமே ஒரு ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. மீனா வேலைக்கு போகிறாங்க, ராஜி படிச்சுக்கிட்டே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டோடனே பாண்டியன் கேட்குறாரு, என்னது ராஜி படிச்சுக்கிட்டே வேலைக்கு போகிறாங்களா, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஐயோ மாமா மாமா, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அத்தையும் அவங்களும் பேசிகிட்டு இருந்தாங்க, அப்போ தெரியாமல் நான் கேட்டுட்டேன். நான் உங்ககிட்ட சொன்னதை நீங்கள் போய் சொல்லிடாதீங்க, வீட்டில் பெரிய பிரச்சனையே ஆகிடும். இல்லை இல்லை, உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. பயங்கர கோவமாக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே கத்துறாரு, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க? நேற்று நாங்கள் பரோட்டா சாப்பிட்டதை இன்னும் நீங்கள் மறக்கவே இல்லையா? அந்த கோவம் உங்களுக்கு இன்னும் போகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்குறாரு. வர கோவத்துக்கு என்ன பண்ண போகிறேன் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. என்னாச்சுங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? உங்களுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டு கடைக்கு போகிறேன், உழைக்கிறேன், ஆனால் எனக்கு இங்கே மரியாதையே சுத்தமாக கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. என்னாச்சு உங்களுக்கு, யாரும் மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. வாப்பா மீனா வா, நீயும் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. மீனாவும் வெளியே வராங்க. என்னப்பா ஏதோ ராஜிக்கெல்லாம் வேலைலாம் வாங்கி தரையாமே, ஏதோ டியூஷன்லாம் எடுக்கிறதுக்கு போகிறாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டோடனே மீனா ராஜி ரெண்டு பேருமே டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ மாமாக்கு உண்மை தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் உங்களை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டில் டியூஷன் எடுக்க வேண்டாம், வெளியே போக வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம் நான் சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் என் பேச்சை மீறி நீங்கள் எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போது நீ வேலைக்கு போகிற, உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் அப்பா இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? நான் வந்துட்டு அவங்க வீட்டு பொண்ணை வேலைக்கு அனுப்பி பணம் சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்பா இந்த அசிங்கெல்லாம் எனக்கு வேணுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக கத்துறாரு. இல்லை அதுக்காக இல்லை, சும்மா தான் போகலான்னு நினச்சேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. என்னப்பா ஏன்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டாம் நான் சொல்லிட்டேன்ல. இங்கே பாருப்பா மீனா, நீ தான்ப்பா காரணம் எல்லாத்துக்குமே, இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நீ தான் காரணம். நீ என்னைக்கு வந்தையோ அன்னையிலேருந்து இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மீனா பயங்கரமாக தேம்பி தேம்பி அழறாங்க. அழுதுகிட்டே அப்படியே உள்ளே போகிறாங்க. எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. பாண்டியன் கிட்ட கோமதி சொல்லிட்டாங்க, எதுக்காக நீங்கள் மீனாவை பிடிச்சி அப்படி திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வந்து உங்ககிட்ட பொறுமையாக சொல்லலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே நீங்கள் அடிக்கடிக்க கோவமாக இருக்கீங்க, அதனால தான் என்னால் சொல்ல முடியல. ஆமாம், உங்கள் 3 பேருக்குள்ளேயே பேசி நீங்கள் முடிவு எடுத்துப்பீங்க, நீங்கள் தான் எல்லாமே, நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. இல்லை அதுக்காக இல்லை, ராஜுக்கு ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இருந்தது, அதனால் டியூஷன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போனான், என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான். நீ உன்கிட்ட சொல்லிட்டா போதுமா, நான் எதுக்கு இருக்கேன் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பயங்கரமாக கோவப்படுறாரு. அங்கேருந்து மீனா போயிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து செந்தில் வராரு. வந்தவொடனே தோளில் சாஞ்சிக்கிறாங்க. பாருங்க எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் சொல்லிட்டு மாமா எப்படி திட்டுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றுமே புரியல, அவர் ஏன் இப்படி திட்டுறாரு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி அழாத மீனா, விடு மீனா, அதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத மீனா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ஆறுதல் சொல்கிறாரு. ஆறுதல் சொல்லிட்டு கடைக்கு போகிறாரு. கடைக்கு போனால் அங்கே பாண்டியன் இருக்காரு. பார்த்தோன்னே செந்திலுக்கு பயங்கரமாக கோவம் வருது.
ஆமாம், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். எப்போ பார்த்தாலும் எந்த பிரச்சனை நடந்தாலும் மீனா தான் காரணம்னு சொல்லுவீங்களா என்ன? எதுக்காக நீங்கள் மீனாவை அப்படி திட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாரு. பின்ன வேற என்ன பண்ணுவாங்க? திட்டாமல் என்ன பண்ணுவாங்க? இப்படிலாம் பண்ணால் அப்படி தான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பாண்டியன் போகிறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு ஒரு செகண்ட், ஐயோ ரொம்ப திட்டிட்டோமோ, மனசு ரொம்ப கஷ்டப்படுமோ, சரி போகும்போது எதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாரு. எல்லாரும் வீட்டில் சாப்பிட்றாங்க. என்னப்பா மீனா நீ சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. இதில் என்ன இருக்குது, நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சாப்பிட்றாங்க. அதை பார்த்து பாண்டியன் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. அப்படியே பார்க்குறாங்க தங்க.